தமிழ்நாட்டு அரசியல்ல இப்ப ஒரு பயங்கரமான பாரடாக்ஸ் போயிட்டு இருக்கு. நடிகர் விஜய் ஒருத்தரை எதிரின்னு சொல்றாரு, ஆனா தாக்குறது என்னமோ இன்னொருத்தரை. சரி, இதுல பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, தனக்கே ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அவரை காப்பாத்த வந்தவங்களே அவர் ஏன் எதிர்க்கிறாரு? இந்த அரசியல் சதுரங்கத்துல மறைஞ்சிருக்கிற உண்மையான கேம் என்ன? வாங்க டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த ஒரு கேள்விதான் விஜயோட முழு அரசியல் வியூகத்தையும் நமக்கு புரிய வைக்க போகுது. ஜஸ்ட் இமேஜின், உங்க பரம எதிரியே உங்க மானத்தை காப்பாத்த முன்னாடி வந்து நிக்கிறாரு. நீங்க என்ன பண்ணுவீங்க? இந்த கேள்விக்கான பதில்ல தான் தமிழ்நாட்டோட அடுத்த அரசியல் கட்டமே அடங்கியிருக்கு. ஓகே, செக்ஷன் ஒன், திமுக மட்டும்தான் இவரோட டார்கெட்டா? ஒரு கதை, ஆனா ரெண்டு எதிரிகள். விஜய் ரொம்ப அதிகாரப்பூர்வமாவே ரெண்டு எதிரிகளை அறிவிச்சிருக்காரு. ஆனா அவரோட அட்டாக்ல ஒருத்தர் மேல மட்டும் ஏன் இவ்ளோ கோவம்? இந்த இரட்டை நிலைப்பாட்டுக்கு பின்னாடி இருக்கிற கணக்கு என்னன்னு இப்ப பாப்போம். இதுதான் விஜய் அவரோட கட்சி மாநாட்டுல அபிஷியலா சொன்ன ஸ்டேட்மெண்ட். பிளவுவாத அரசியல்னா அது பாஜகவை குறிக்குது, ஊழல் குடும்ப அரசியல்னா அது திமுகவை குறிக்குது. ரொம்ப கிளியரா ரெண்டு எதிரிகளை டிஃபைன் பண்ணிட்டார். ஒன்னு ஐடியாலஜிக்கல் எனிமி, இன்னொன்னு political enemy. Sounds clear, right? இங்க வரைக்கும் எல்லாம் கரெக்டா தான் இருக்கு. ஆனா ஆனா இங்க தான் அசல ட்விஸ்டே இருக்கு. இந்த ஸ்லைட பாருங்க. திமுகவை பத்தி பேசும்போது டைரக்டா தலைவர்கள் பேரை சொல்லி பயங்கரமா அட்டாக் பண்றாரு. ஆனா சித்தாந்த எதிரின்னு சொன்ன பாஜகவை பத்தி பேசும்போது ரொம்ப சாஃப்டா, மறைமுகமா தலைவர்கள் பேரை கூட சொல்ல மாட்டேங்கிறாரு. நீட் மாதிரி பிரச்சனைகள்ல கூட சட்டத்தை கொண்டு வந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டை விட்டுட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டை மட்டும் குறை சொல்றாரு. இது என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி? செக்ஷன் டூ, திருப்புமுனை, அந்த அவதூறு சம்பவம். விஜயோட இந்த டபுள் ஸ்டாண்ட பார்த்து எல்லாரும் குழம்பி போயிருந்த டைம்ல ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த ஒரு இன்சிடென்ட் இந்த மொத்த பொலிட்டிக்கல் கேமையும் தலைகீழா மாத்தி எல்லா உண்மைகளையும் வெளிச்சம் போட்டு காட்டுச்சு. அது என்னன்னு பார்க்கலாம். சில அரசியல்வாதிங்க நடிகை த்ரிஷாவையும் இன்டைரக்டா விஜயையும் டார்கெட் பண்ணி ரொம்பவே கேவலமா பேச ஆரம்பிச்சாங்க. இது ஏதோ பொலிட்டிக்கல் கிரிட்டிசிசமே இல்ல, இது ஒரு பெண்ணோட கேரக்டரையும் ஒரு ஆர்டிஸ்டோட பர்சனல் லைஃபையும் டார்கெட் பண்ணி நடந்த ஒரு அசிங்கமான அட்டாக். செக்ஷன் த்ரீ, மௌனமும் ஆதரவு குரலும். இந்த தாக்குதலுக்கு அப்புறம்தான் உண்மையான ஆட்டமே ஸ்டார்ட் ஆச்சு. ஒரு பக்கம் ஷாக்கிங் சைலன்ஸ், இன்னொரு பக்கம் யாருமே எதிர்பார்க்காத ஒரு சப்போர்ட். இந்த ரெண்டு ரியாக்ஷனும் தான் விஜயோட அரசியல் கணக்கையே கேள்விக்குள்ளாக்குச்சு. ஷாக்கிங்கா இல்ல? தன்னோட கோஸ்டார், தன்னோட லாங் டைம் ஃப்ரெண்ட், அவங்க மேலையும் தம் மேலையுமே இப்படி ஒரு பப்ளிக் அட்டாக் நடக்கும்போது விஜய் கம்ப்ளீட்டா அமைதியா இருந்தாரு. ஒரு கண்டன அறிக்கை கூட இல்ல, ஒரு வார்த்தை கூட பேசல. ஆனா இங்கதான் the biggest twist of the story. Vijay யார ஊழல் குடும்ப அரசியல்னு பொலிட்டிக்கல் எனிமின்னு சொன்னாரோ அதே திமுக தான் மொத ஆளா சப்போர்ட்டுக்கு வந்துச்சு. திமுக எம்பி கனிமொழி பெண்களை இழிவுபடுத்துறது தப்பு, அது யாரா இருந்தாலும் கண்டிக்கணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. யோசிச்சு பாருங்க, எதிரின்னு சொன்னவங்க தான் இவரோட மரியாதையை காப்பாத்த மொத ஆளா நின்னாங்க.
இப்ப புரியுதா அந்த முரண்பாடு? தன்னை அட்டாக் பண்ணவங்கள பத்தி ஒரு வார்த்தை பேசல, ஆனா தனக்காக குரல் கொடுத்த திமுகவை மட்டும் விடாம அட்டாக் பண்ணிட்டே இருக்காரு. இதுதான் இப்ப தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு million dollar question. Okay, section four. அப்போ உண்மையான கணக்கு என்ன? What is the master plan? Vijay ஏன் இப்படி நடந்துக்கிறாரு? இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் கணக்குகள் என்ன? வாங்க பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் கேள்விதான். Why attack a defender and stay silent on the attackers? இதுக்கு ரெண்டு ஷாக்கிங் ரீசன் சொல்லப்படுது. ரீசன் நம்பர் ஒன், சென்ட்ரல் ஏஜென்சிகள் மேல இருக்கிற பயம். ஐடி ரேட்ஸ், இடி இந்த மாதிரி விஷயங்கள். ரிமெம்பர், ஏற்கனவே அவர் வீட்ல ஐடி ரெய்டு நடந்திருக்கு. சோ பிஜேபியை நேரடியா எதிர்த்தா மறுபடியும் பிரச்சனை வருமோன்னு ஒரு பயம் இருக்கலாம். ரீசன் நம்பர் டூ, இது ஒரு பக்கா பொலிட்டிக்கல் கால்குலேஷன். தமிழ்நாட்டுல இருக்கிற ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை அப்படியே அள்ளணும்னா டிஎம்கேவை மட்டும்தான் கடுமையா எதிர்க்கணும். பிஜேபியை எதிர்த்தா டிஎம்கேவோட சேர்ந்துட்ட மாதிரி ஒரு இமேஜ் வந்துரும்னு நினைக்கலாம். காரணம் எதுவா வேணா இருக்கட்டும், ஆனா விஜயோட இந்த ஸ்ட்ராட்டஜி அவர் உண்மையிலே ஒரு இண்டிபெண்டன்ட் லீடரா இல்ல வேற யாருடைய டைரக்ஷன்லயாச்சும் இயங்குறாரான்னு ஒரு பெரிய சந்தேகத்தை மக்கள் மனசுல விதைக்குது. சோ ஃபைனலா எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது ஒரே ஒரு கேள்விதான் வருது. நடிகர் விஜயோட தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டுல பாஜகவோட பி டீமா செயல்படுதா? இந்த சந்தேகம் உங்களுக்கு சரியா படுதா? இல்ல இது விஜயோட வேற லெவல் மாஸ்டர் பிளானா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.